300 மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயிலானது மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது எனில் அந்த ரயிலானது ஒரு மின் கம்பத்தையோ அல்லது மரத்தையோ கடக்கும் நேரம் என்ன? மின் கம்பத்தையோ அல்லது மரத்தையோ கடக்கும் நேரம். இதுக்கான ஃபார்முலா என்னங்க? Time equal to train length மேல எழுதிருவோம், ட்ரெயினோட ஸ்பீடை கீழே போட்டுருவோம். சரிங்களா? மின் கம்பம் மரம்னும் போது அதுக்கு லென்த்தே இருக்காது. ஸோ அதனால மேல ஜீரோன்னு வரும். ஜீரோ போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். ட்ரெயின் லென்த்தை மேல எழுதிருங்க. எவ்வளோ? 300 மீட்டர். 300 மீட்டர். ட்ரெயினோட ஸ்பீடை கீழே எழுதிருங்க. எவ்வளோ? மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறதா. அப்போ 90 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீட்ல இருக்கு. தமிழ் எழுதணுமா? இது மீட்டர், இது கிலோமீட்டர் பை மணி. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ட்ரெயின் ப்ராப்ளத்துலலாம் ஸ்பீடை கிலோமீட்டர் பெர் ஹவர்ல தான் கொடுப்பாங்க. இதை உடனே கன்வெர்ட் பண்ணி விட்டுருங்க, அப்பதான் நமக்கு ஈஸியா இருக்கும். 300 மீட்டர். சரியா? கீழே 90 இருக்கா? கிலோமீட்டர் பை மணில இருக்கிற வேகத்துக்கான யூனிட்டை மீட்டர் பை வினாடியை மாத்த என்ன பண்ண சொன்னேன்? இன்ட்டு 5/18 நம்பரால மல்டிப்ளை பண்ணீங்கன்னா மீட்டர் பை நொடியா மாறிடுமா? ஓகே. இப்போ இந்த மீட்டருக்கு இந்த மீட்டர் அடி ஆயிடுச்சு. ஆன்சர் இதுல தான் கிடைக்கும். நொடி, நொடினா செகண்ட்ஸ்ல கிடைக்கும். எல்லாமே பாருங்க செகண்ட்ஸ்ல தான் இருக்கு. புரிஞ்சுங்களா? அவ்வளவுதான். இது கால்குலேஷன் சிம்பிள். இந்த 18 அடுத்த ஸ்டெப் மேலே போயிடும். இங்கேயே கூட கட் பண்ணலாம், your wish. ஒரு டிவிஷன் கீழே டிவிஷன் இருந்தால் மேலே போயிடும். அப்போ 300 இன்ட்டு 18, கீழே 90 இன்ட்டு 5, 0க்கு 0, 1992, 1556, 6 into 2 12. 12 seconds தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். Option B. புரிஞ்சுங்களா?